வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். தேவா ரதியை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறான். அவர்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், அத்தனை பிரச்சனைகளையும் கடந்து இப்போதுதான் பெற்றோர்களின் ஆசையுடன் அவர்கள் ஒன்றாக வாழத் தொடங்கியிருக்கிறார்கள். ரோஹன் ஷீலாவை பற்றிய தகவல் கிடைத்ததாக போனில் சொன்னதும், ரோஹன் இரு, நானும் வரேன் என்றான் தேவா. தேவாவின் முகத்தில் தெரிந்த திடீர் படபடப்பை பார்த்த ரதி, தேவா என்ன ஆச்சு, ஏதாவது முக்கியமான விஷயமா என கேட்டாள். அந்த ஷீலா ஏதோ ஒரு கடைக்கு வந்திருக்காளாம். ரோஹனுக்கு அவனோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான். அதான் நானும் ரோஹனும் அவளை பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம் என்றான் தேவா. தேவா நானும் வரேன் என்றாள் ரதி. நீ எதுக்கு, வேண்டா, நீ இங்கேயே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன் என்றான். இல்ல நானும் வருவேன் என்றாள் ரதி. சரி டைம் ஆகுது, சீக்கிரமா வா என்று ஏற்கனவே ரெடியாக இருந்த ரோஹனின் காரில் இருவரும் ஓடிச் சென்று ஏறிக்கொண்டார்கள். ரோஹன், உன் ஃப்ரெண்டுக்கு விஷயத்த சொன்னியா? நம்ம போறதுக்குள்ள அவ எஸ்கேப் ஆயிட போறா என்றான் தேவா. அண்ணா, அவ எஸ்கேப் எல்லாம் ஆக முடியாது. நான் நீங்க வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசினேன். அவ அங்கதான் இருக்காளாம். அப்ப சரி, சீக்கிரமா போ என்றான் தேவா. நண்பன் அனுப்பிய லொகேஷனை தன் போனில் பார்த்தபடியே காரை ஓட்டிய ரோகன் அடுத்த பதினைந்து நிமிடத்தில் அந்த இடத்தை அடைந்தான். காரை நிறுத்திவிட்டு மூவரும் கடைக்குள் சென்றார்கள். கடை வாசலிலேயே நின்றிருந்த ரோஹனின் நண்பன், ரோஹன், நீ சொன்ன அந்த லேடி மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கிட்ஸ் செக்ஷன்ல இருக்காங்க என்றான். ஓகே, நாங்க போய் பார்க்குறோம், ரொம்ப thanks என்று கூறிவிட்டு மூவரும் தங்கள் நடையின் வேகத்தை அதிகப்படுத்தி மாடிப்படிகளில் ஏறினார்கள். முதலில் ரோஹன் தான் சென்று ஷீலாவின் பக்கத்தில் நின்றான். அண்ணா, ரெண்டு வயசு குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்து காட்டுங்க என்று ரோஹன் கடையில் வேலை செய்பவரிடம் கேட்டுக்கொண்டே ஷீலாவின் பக்கத்தில் நின்றான். அவளோ குழந்தைக்கு துணி செலக்ட் செய்வதில் மும்முரமாக இருந்தாள். ரோஹனை அவள் கவனிக்கவில்லை. அவளின் மறுபுறத்தில் ரதியும் தேவாவும் நின்றிருந்தார்கள். என்ன மேடம், என அடையாளம் தெரியுதா? ரோஹன் ஷீலாவின் பக்கம் திரும்பி கேட்டான். அவள் முகத்தில் குழப்பத்தோடு தன் நெற்றியை சுருக்கினாள். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா யாருன்னு சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரல என்றாள். ஓ, அப்போ என்ன ஞாபகம் இருக்கா பாருங்க மேடம் என்று ரதி அவளின் மறுபுறத்தில் இருந்து குரல் கொடுக்க ரதியை திரும்பி பார்த்தாள் ஷீலா. ரதி, தேவா, ரோஹன் என்று மூவரையும் மாறி மாறி பதட்டத்துடன் பார்த்த ஷீலாவின் முகத்தில் பேரதிர்ச்சி. அவள் கண்களில் கண்ணீரோடு, விஜய் நீங்க உயிரோட என்று தேவாவின் பக்கத்தில் செல்ல, ஹலோ என்று ரதி தேவாவின் முன் வந்து நின்றாள். இவரு விஜய் இல்ல, என்னோட புருஷன் தேவா என்றாள் ரதி.
தன் கைகளை கட்டிக்கொண்டு ஷீலாவை பார்த்து முறைத்தபடியே. அவளும் நம்ப முடியாமல் தேவாவை மேலிருந்து கீழ்வரை அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தாள். என் அண்ணன் தேவா அப்படியே அச்சு அசல் என்ன போலவே இருப்பான் என்று விஜயரூபன் சொல்லி கேட்டிருக்கிறாள். ஆனால் அவள் தேவாவை இப்போதுதான் முதன் முறையாக நேரில் பார்க்கிறாள். சொல்லு, விஜயரூபனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? நீ யாரு? அவனும் நீயும் எதுக்கு ஏன் வீட்டுக்கு வந்தீங்க? கோபமாக கேட்டான் தேவா. எனக்கு நீங்களாம் யாருன்னே தெரியாது. விஜயரூபனா? அது யாரு? சமாளித்தாள் ஷீலா. இப்பதானே இவரை பார்த்து விஜய்னு கூப்பிட்ட, அதுக்குள்ள யாருன்னு கேக்குற? ஒழுங்கா சொல்லு, இல்லைன்னா போலீஸ் வரும் என்றாள் ரதி. நான் நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் விஜயரூபனோட பொண்டாட்டி, என் பேரு ஷீலா. அதோ அங்க உட்கார்ந்திருக்கிறது எனக்கும் அவருக்கும் பிறந்த பையன் ஆகாஷ் என்று ஒரு சேரில் உட்கார்ந்து லாலிபப் சாப்பிட்டு கொண்டிருந்த நிவியின் வயதையுடைய குழந்தையை காட்டினாள் ஷீலா. அவள் சொன்னது தேவாவிற்கும் அதிர்ச்சிதான். என்ன, நீ விஜயரூபன் மனைவியா? அப்படின்னா என்னை கடத்தி தலையில அடிச்சது என்றான். அது விஜயரூபன் பண்ணினதுதான். நான் வேண்டான்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவர் கேட்கல. நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சர்ச்சில் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், லவ் மேரேஜ். அப்பதான் விஜயன் அவரோட குடும்பத்தை பத்தி என்கிட்ட சொன்னாரு. தேவரூபன் என்னோட அண்ணன் சென்னையில இருக்காரு. நானும் அவனும் ரெட்டை பிறவி, பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருப்போம். சின்ன வயசுலயே அவன் சித்தி கொடுமை தாங்காம வீட்டை விட்டு ஓடி போயிட்டான்னு வீட்டை விட்டு ஓடி போயிட்டான்னு சொன்னாரு. அப்போ அவருக்கு சரியா எந்த வேலையுமே இல்லை, கடன் வேற நிறைய வாங்கியிருந்தாரு. ஒரு நேரம் சாப்பாட்டுக்கே நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஊர்ல இருந்த சொத்தையெல்லாம் வித்து கடன்காரங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டாரு. மிச்சம் கொஞ்சம் பணம் இருந்துச்சு. அந்த நேரத்துல அவரோட அப்பாவும் இறந்துட்டாரு. அப்பதான் ஒரு நாள் என்கிட்ட அவர் சொன்னாரு, நான் கொஞ்ச நாள் சென்னைக்கு போறேன், தேவரூபன் இடத்துக்கு நான் போக போறேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு எதுவுமே புரியல. என்னன்னு அவர்கிட்ட விளக்கமா கேட்டப்போ அவனை கடத்தி வச்சுட்டு அவனோட சொத்துக்களை எல்லாம் நான் அனுபவிக்க போறேன்னு சொன்னாரு. வேண்டாம், பெரிய தப்பு, மாட்டிக்குவோன்னு சொன்னேன். ஆனா அவர் கேட்கல. அவர் மட்டும் சென்னைக்கு வந்தாரு. உங்க வீட்டுக்கு பக்கத்துல வீட்டை வாடகைக்கு பிடிச்சு ஆறு மாசம் தங்கி உங்க நடவடிக்கைகளை எல்லாம் கண்காணிச்சாரு. அதுக்கப்புறமா உங்க டிரைவரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு நீங்க எங்க போறீங்க என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி ஆபீஸ்லயும் போன வருஷம் ரிட்டையர்ட் ஆனாரே பியூன் ரங்கன், அவருக்கு பணம் கொடுத்து அங்க நடக்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாரு.
ஆரம்பத்துல உங்களை கொஞ்ச நாள் கடத்தி வச்சுட்டு உங்க சொத்தை என் பேருக்கு மாத்திட்டு வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆயிடலாம்னு தான் விஜயன் சொல்லியிருந்தாரு. ஆனா அவர் உங்களை தலையில அடிச்சதுல உங்களுக்கு மயக்கமே தெரியல. அதனால பிளானை மாத்தி உங்களை ஊட்டிக்கு கொண்டு போய் மலையில இருந்து தூக்கி வீசிட போறேன்னு எனக்கு ஃபோன் பண்ணினாரு. இதெல்லாம் வேண்டாம், அவரை கிராமத்துக்கே திரும்பி வாங்கன்னு நான் சொன்னேன். ஆனா அவரு நான் சொன்னதை கேட்கல. நீங்க ஜெர்மனிக்கு போறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி இருந்தே அவர் உங்களை ஃபாலோ பண்ணி க்ளோஸா வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாரு. அங்க நடக்கிறது எல்லாம் தினமும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாரு. உங்க டிரைவருக்கு பணத்தை கொடுத்து நீங்க ஏர்போர்ட் போகும்போது அவர் சொன்ன இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு. டிரைவர் பணத்துக்கு ஆசைப்பட்டு அதை செஞ்சாரு. அதுக்கப்புறம் உங்க பேக்ல இருந்த துணி, ஆஃபீஸ் ஃபைல்ஸ், அதோட முக்கியமா உங்க டைரியும் கிடைச்சிது. அதுல நீங்க தினமும் நடக்கிற விஷயங்களையெல்லாம் எழுதி வச்சிருந்ததால விஜய் உங்களை மாதிரியே நடிக்கிறதுல எந்த சிக்கலும் இல்லாம அந்த வேலை ரொம்ப ஈஸியா முடிஞ்சுது. நீங்க ஜெர்மனிக்கு போயிருக்கிறதா எல்லாரும் நம்பிட்டு இருந்த அந்த ரெண்டு மாசம் விஜயன் ஊருக்கு வந்தாரு. உங்களை மாதிரியே நடந்துக்க அவரை அவர் தயார்படுத்திக்கிட்டாரு. உங்க பேக்ல இருந்த ஃபைல்ல இருந்த கையெழுத்தை வச்சு உங்களை மாதிரியே கையெழுத்து போடவும் கத்துக்கிட்டாரு. ஆஃபீஸ் சிசிடிவி ஃபுட்டேஜை பியூன் கிட்ட இருந்து வாங்கி உங்களுடைய நடை, உடை, பேச்சு, ஸ்டைலு, பாடி லாங்குவேஜ் எல்லாத்தையும் விஜயன் கத்துக்கிட்டாரு. அவரும் நீங்களும் ரெட்டை பிறவிங்கிறதால நிறைய விஷயங்கள்ல இயற்கையாகவே அவரும் உங்களை மாதிரியே தான் இருந்தாரு. அதனால அவர் உங்களை மாதிரி நடி நடிக்கிறதுங்கிறது ஒன்றும் அவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயமா இருக்கல. ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் நீங்க ஜெர்மனில இருந்து வந்த மாதிரி விஜய் உங்க ஆபீஸுக்கு வந்தாரு. அப்பவே என்னையும் சென்னைக்கு வர சொல்லிட்டாரு. இங்க இருந்த எல்லாரும் ஈஸியா அவரை நீங்கன்னு நம்பிட்டாங்க. ஆனா நாங்க ஒரு கணக்கு போட்டா அதுக்கு மேல அந்த கடவுள் ஒரு கணக்கு போட்டு எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டான். எனக்கு இதுல விருப்பம் இல்லைனாலும் விஜயனுக்காக தான் அவர் கூட இருந்தேன். கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு விஜயன் உயிரோடு இருந்தப்போ நாங்க சந்தோஷமா தான் இருந்தோம். ஆனா பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்போ அவர் இல்லாம குழந்தைய வச்சுக்கிட்டு நான் நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, என் பையன் அனாதை ஆயிடுவான். கண்ணீர் வடித்தாள் ஷீலா. கை நிறைய பணம் காசு கிடைச்ச சந்தோஷத்துல அவர் தினம் தினம் நிறைய குடிக்க ஆரம்பிச்சாரு. அன்னைக்கும் அதே மாதிரி தான் நிதானம் இல்லாம குடிச்சிட்டு வண்டியை ஓட்டிட்டு போய் தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அப்போ நானும் பிரெக்னண்டா தான் இருந்தேன். அவரு எங்களை அனாதையா விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ என் குழந்தை அப்பா இல்லாத பிள்ளையா ஆயிட்டான். பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைங்களுக்கு வரும்னு சொல்லுவாங்க. நாங்க செஞ்ச பாவத்தால இப்ப என் பையன்தான் அப்பா இல்லாம கஷ்டப்படுறான். கண்ணீரோடு நடந்த விஷயங்களை சொல்லி முடித்தாள் ஷீலா. ஷீலாவை கழுத்தை நெரித்து கொன்றுவிடும் கோபத்தோடுதான் தேவா அலுவலகத்திலிருந்து கிளம்பி வந்தான். ஆனால் அவள் பேசுவதை கேட்ட பின்பு தன் கையை பக்கத்தில் இருந்த டேபிளில் பலமாக குத்திவிட்டு அவளை எதுவும் சொல்ல முடியாமல் சோர்வாக சேரில் போய் அமர்ந்து கொண்டான்.
நீ சொல்றதெல்லாம் நிஜம்தானா, இல்ல மாட்டிக்கிட்டோன்னு கண்ணீர் வடிச்சு நல்லவ மாதிரி வேஷம் போடுறியா? ரோகன் ஷீலாவின் நடவடிக்கைகளை நம்ப முடியாமல் கேட்டான். நடப்பது எதுவும் புரியாமல் அங்கு உட்கார்ந்திருந்த குழந்தையிடம் சென்றாள் ரதி. உன் பேர் என்னப்பா என கேட்டாள். லாலிபப் சாப்பிட்டு கொண்டிருந்த குழந்தை ஒரு நொடி ரதியை அமைதியாக பார்த்துவிட்டு மீண்டும் மிட்டாயை சுவைத்து கொண்டே ஆகாஷ் என்றது. ரதி குழந்தையை தூக்கி கொண்டு தேவாவின் அருகில் வந்தாள். இவர்தான் உன் பெரியப்பா, நான் உன் பெரியம்மா என்றாள். சேரில் உட்கார்ந்திருந்த தேவா நிமிர்ந்தான். தன் தந்தையின் முகச்சாயலில் இருந்த குழந்தையை தீர்க்கமாக பார்த்தான். பிறகு ரோகனிடம் சென்று தனியாக ஏதோ பேசியவன், இப்போ நீயும் குழந்தையும் எங்க தங்கியிருக்கீங்க என கேட்டான். ஷீலா தான் ஒரு தள்ளுவண்டியில் காய்கறிகள் விற்பனை செய்து பிழைத்து வருவதாகவும் ஒரு சிறிய அறை ஒன்றை வாடகைக்கு எடுத்து குழந்தையும் அவளும் தங்கியிருப்பதாகவும் கூறினாள். தேவா ரதியிடம் பேசி ஷீலாவிற்கு ஒரு பெரிய துணிக்கடை ஒன்றை வைத்துக் கொடுக்க முடிவு செய்தான். நிவியை சேர்க்கவிருந்த அதே பள்ளியில் ஆகாஷையும் சேர்த்து விடுவதாக சொன்னான். இனிமேலாவது உண்மையா இரு, நல்லவளா இரு. உன் பையனுக்கு நல்லதை சொல்லி கொடுத்து அவனை நல்லவனா வளர்க்கப்பாரு. அட்லீஸ்ட் ஃபியூச்சர்ல அவன் வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டும் என்று ஷீலாவிற்கு புத்திமதி கூறிவிட்டு, இப்போது ஷீலாவிற்கு அவன் செய்த உதவி மிக பெரியது. தன்னுடன் பிறந்த விஜயனின் குடும்பம் கஷ்டப்படக்கூடாது என்று தேவா நினைத்து செய்த செயல் ஷீலா மற்றும் ஆகாஷின் வாழ்க்கையில் ஒளியேற்றியது. தேவாவிற்கும் இப்போதுதான் நிம்மதி, சந்தோஷம். அவன் தாய் அவனை எங்கோ இருந்து ஆசிர்வதித்துக் கொண்டிருப்பதாக அவன் நினைத்திருந்தான். பிறகு ரதி, தேவா, ரோஹன் மூவரும் அலுவலகத்திற்கு கிளம்பிச் சென்றார்கள். தேவா கொஞ்சம் மூட் அவுட்டில் தான் இருந்தான். அவன் காரில் யாரிடமும் எதுவும் பேசவில்லை. தன்னுடன் பிறந்தவன் இப்படி ஒரு ஈனச் செயலை செய்யாமல் நேரடியாக தன்னை தேடி வந்திருந்தால் இப்போது அவன் உயிரோடு இருந்திருப்பான். அவன் குடும்பமும் கஷ்டத்தை அனுபவித்திருக்காது என்று மனதிற்குள் புழுங்கினான் தேவா. ஆனால் விதியின் விளையாட்டு இப்படி இருக்கும்போது யாரால் என்ன செய்ய முடியும்? ரதிக்கு போன் செய்த ஜானகி மாலை அலுவலகத்திலிருந்து அப்படியே வீட்டிற்கு வரும்படி கூறினாள். ஆனால் இப்போது தேவா இருக்கும் மனநிலையில் அலுவலகத்தில் இருந்து நேராக அம்மா வீட்டிற்கு செல்கிறேன் என்று கூறினால் அதை அவன் எப்படி எடுத்துக்கொள்வானோ தெரியாது. அதோடு இந்த சூழ்நிலையில் அவனை தனியாக விட்டு வரவும் அவளுக்கு மனது இல்லை. இல்லம்மா, நான் நிவிய காலையில விட்டுட்டு வந்தது அவகிட்ட சொல்லக்கூட இல்லை. அதனால வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் ஏழு மணிக்கு மேல அவரை கொண்டு வந்து விட சொல்றேன் என்று கூறி போனை வைத்தாள் ரதி. ஷீலாவையும் விஜயனின் குழந்தையையும் பார்த்துவிட்டு வந்ததிலிருந்து தேவா வருத்தத்தில் தான் இருந்தான். எப்போதும் கிண்டல் செய்து கலகலப்பாக பேசுபவன் இப்போது அமைதியாகவே இருந்தான். மாலை ஐந்து மணிக்கு ரதியும் தேவாவும் அலுவலகத்திலிருந்து கிளம்பினார்கள்.
தேவா, இன்னும் அதையே தான் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இதுல இருந்து வெளியே வாங்க, நம்மளால அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யலாம் என்றாள் ரதி. ம் என்று தலையாட்டி விட்டு ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விட்டவன், ஆமா நீ எத்தனை மணிக்கு உங்க வீட்டுக்கு போகணும் என கேட்டான். ஏழு மணிக்கு மேல வரேன்னு அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன் என்றாள் ரதி. அவள் சொன்னதை கேட்டுவிட்டு அதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் தலையை மட்டும் ஆட்டியவன் காரை ஸ்டார்ட் செய்தான். வீடு வந்து சேர்ந்ததும் தன் அறைக்கு செல்லாமல் சோஃபாவில் சாய்ந்து உட்கார்ந்தான். பாட்டி குழந்தையை அழைத்து கொண்டு வாக்கிங் சென்றுவிட்டு பார்க்கில் குழந்தையை விளையாட வைத்து கூட்டி வருவதாக சொல்லிச் சென்றார். தேவா, காஃபி எடுத்துட்டு வரவா? இதமாக கேட்டாள் ரதி. ம், கொஞ்சம் ஸ்ட்ராங்கா, தலை வலிக்குது என்றான். நீங்க இவ்வளவு யோசிச்சிங்கன்னா எப்படி? ஏற்கனவே நீங்க த நீங்க தலையில அடிபட்டதுக்கு ட்ரீட்மெண்ட்ல இருந்தீங்க. டாக்டர் உங்களை அதிகமாக எமோஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல என கேட்டாள் ரதி. ஆமாம் என்று தலையாட்டியவன், சரி காஃபி எடுத்துட்டு வா போ என்றான். அவள் காஃபி கொடுக்க அதை குடித்தான். ரதியும் அவன் பக்கத்தில் உட்கார, செல்லம்மா நான் கொஞ்ச நேரம் உன் மடியில படுத்துக்கவா என கேட்டான். இதுக்கெல்லாம் பர்மிஷன் கேட்கணுமா? ம், படுத்துக்கோங்க என்றாள் ரதி. அவள் மடியில் தலை வைத்து தன் துக்கங்களை மறந்து இளைப்பாறியவனின் நெற்றியில் விழுந்த அவன் கேசத்தை தன் கைகளால் கோதிவிட அவனுக்கு அது இதமாயிருந்தது. ரதி அவன் நெற்றியில் அழுத்தமாய் ஒரு முத்தம் பதிக்க அவன் மனதின் பாரம் சற்று குறைந்தது போல இருந்தது. அப்படியே அவன் தூங்கி போக ரதி தொலைக்காட்சி பெட்டியின் ஒளி அளவை குறைத்து வைத்து பாடல்கள் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஒரு மணி நேர உறக்கத்திற்கு பிறகு கண் விழித்தவன், ஓகே நீ ரெடியாக, நான் உன்னை டிராப் பண்றேன் என்றான். அதற்குள் பாட்டியும் நிவியும் வந்துவிட, நிவி நீ ரதிமா கூட தாத்தா பாட்டி வீட்டுக்கு போறியா இல்ல டேடியோட இருக்கியா? தேவா கேட்டான். இருவரையும் மாறி மாறி பார்த்த குழந்தை ஓடி வந்து தேவாவின் கழுத்தை கட்டி கொண்டு, நான் டேடியோடு தான் இருப்பேன், இங்கே தான் இருப்பேன் என்றாள். இப்போது காணாமல் போயிருந்த தேவாவின் முகத்தில் அவன் அழகு சிரிப்பு வந்து மீண்டும் ஒட்டி கொண்டது. சூப்பர் பேபி, தன் கையை அவன் நீட்ட குழந்தை ஹைஃபை கொடுத்தது. நீதாண்டா என் குட்டி செல்லம்மா என்று குழந்தையை தூக்கி கொஞ்சினான் தேவா. தன் கைகளை கட்டிக்கொண்டு அவர்கள் இருவரையும் சந்தோஷமாக பார்த்து கொண்டே நின்றிருந்தாள் ரதி. இப்போ உங்களுக்கு தலைவலி பரவாயில்லையா? ரதி கேட்க, உன் மடியில படுத்த உடனே அது போயே போச்சு என்றான் தேவா சிரித்தபடியே. ரதி இரண்டு நாட்களுக்கான துணிகளை எடுத்து பேக்கில் வைத்து கொண்டாள். டைமுக்கு சாப்பிடணும், தூங்கணும், சரியா என்றாள் அவன் கைகளை பிடித்தபடியே. சரி என்றான் தேவா. அவர்கள் கீழே செல்ல, நான் கிளம்புறேன் பாட்டி என்றாள் ரதி. சாப்பிட்டுட்டு போறியாமா என கேட்ட பாட்டி, சொர்ணம் சப்பாத்தி ரெடியா என்று சமையல்கார பெண்ணிடம் விசாரிக்க, இன்னும் பத்து நிமிஷம் ஆயிடுமா என்றார் அவர். இல்ல பாட்டி, அம்மா எனக்கும் சேர்த்து சமைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன் என்றாள் ரதி.
இரு வரேன் என்று அறைக்கு சென்ற தேவா அறையில் இருந்து குரல் கொடுத்தான். செல்லம்மா, என்னோட புது பெல்ட் எங்க? அங்கதான் இருக்கு, பதிலுக்கு குரல் கொடுத்தாள் ரதி. இங்கே இல்ல என்றான் தேவா. அறைக்கு சென்ற ரதி அவனுடைய பெல்ட்டை எடுத்து கொடுத்தாள். இன்னும் ரெண்டு நாளைக்கு இந்த செல்லம்மா இருக்க மாட்டேன், எது வேணும்னாலும் பாட்டிக்கிட்ட தான் கேட்கணும் என்று அவன் தாடியை பிடித்து ஆட்டினாள். இதுக்கு வேற வழியே இல்லையா? நீ போகாம இருக்க முடியாதா? குழந்தையை போல அவன் கேட்க, திரும்பவும் ஆரம்பிச்சிட்டீங்களா? ஃபியூஸ் போன பல்பாக நின்றவனை கட்டி அணைத்து கொண்டாள் ரதி. இப்படி என்னை கண்ணா பின்னான்னு லவ் பண்ணி தானே கவுத்தீங்க. அவன் அன்பில் மெழுகாய் உருகியவள் அவன் முகம் முழுவதும் முத்தமழை பொழிந்தாள். அவன் நெஞ்சில் தலை வைத்து அவன் இதய துடிப்பை உணர்ந்தவள், என்ன உங்க ஹார்ட் இவ்வளவு வேகமா துடிக்குது என்றாள். அவள் முகத்தை நிமிர்த்தி அவள் கண்களை பார்த்து புன்னகைத்தவன், கண்ணா பின்னான்னு லவ் பண்ணுனா ஹார்ட்டும் கண்ணா பின்னான்னு தான் துடிக்கும் என்றான். அதுக்குன்னு இவ்வளவு ஃபாஸ்டாவா துடிக்கும்? அப்ப அளவாவே லவ் பண்ணுங்க போதும் என்றவள் அவனை இன்னும் இறுக கட்டி அணைத்து கொண்டாள். ஒருவரை ஒருவர் அணைத்தபடியே இருவரும் கண்களை மூடி நின்றிருந்தார்கள். ரதிதான் முதலில் விலகினாள். ஓகே, டைம் ஆச்சு, வாங்க போகலாம் என்றாள். ஆனால் அவனோ விடவில்லை. அவளை மீண்டும் இழுத்து அணைத்து கொண்டான். அவள் கன்னங்களை தன் இரு கைகளால் ஏந்தி அவள் உதட்டில் அழுத்தமாக அவன் முத்தமிட அத்தனை அழுத்தத்தையும் தாங்க முடியாமல் அவள் அவன் சட்டையை இறுக்கி பிடித்ததில் அவன் அயன் செய்து அணிந்திருந்த சட்டை சுருங்கி போனது. ஆசை தீர அவளை முத்தமிட்டு விட்டு பின் விடுவித்தான். ம், இப்ப போலாம் என்றான். ரதியின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றவன் அவளை வீட்டு வாசலில் இறக்கிவிட்டான். ஓகே, நான் கிளம்புறேன் என்று அவன் கூறும்போது அங்கு வந்த ஜானகியும் ராஜனும் அவனை விடவில்லை. மாப்பிள, இன்னைக்குதான் முத முதலா வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அப்படியே போனா எப்படி, வீட்டுக்குள்ள வாங்க என்று அவர்கள் அழைக்க ரதி இறங்கி வந்து தேவாவின் கைகளை பிடித்து கொண்டாள். வீட்டுக்குள்ள வாங்க என்று அவன் பதிலுக்கு காத்திராமல் அவனை உள்ளே இழுத்துச் சென்றாள் ரதி. ஏய், இழுக்காதடி வரேன் என்று தேவாவும் அவள் இழுப்பிற்கு நடந்தான். இவர்களுக்கு முன்பாகவே நிவி உள்ளே ஓடியிருந்தாள். தேவாவிற்கும் எத்தனை நாள் கனவு இது! உரிமையோடு கட்டியவள் வீட்டிற்குள் மாப்பிள்ளையாக நுழைய வேண்டியவன் ரோடு வரை வந்து அவளை விட்டு செல்லும் போதெல்லாம் அவன் மனது பாடாய்ப்படும். இப்படி ஒரு நாள் தன் வாழ்க்கையில் வராதா? ரதியின் அப்பாவும் அம்மாவும் அவனை வீட்டிற்குள் வரும்படி அழைக்க மாட்டார்களா என்று ஏங்கி தவித்திருக்கிறான். இன்று அது நடக்கும்போது அவன் எப்படி வரமாட்டேன் என்று மறுப்பான்? சிரித்தபடியே தலையாட்டிவிட்டு கனவு மாதிரி இருக்கு என்று ரதியின் காதில் கிசுகிசித்தான். கனவு இல்ல, நிஜம்தான் என்றாள் ரதி. அவளும் இப்படி ஒரு நாளுக்காகத்தானே காத்திருந்தாள். வீட்டிற்குள் சென்றவன் ஹாலில் உட்காரும்போது ரதியை பெண் பார்க்க வந்ததுதான் அவனுக்கு ஞாபகம் வந்தது. மாப்பிள்ளை இருங்க, காஃபி கொண்டு வரேன் என்று ஜானகி கூறிய போது, என்னம்மா அவரை காஃபி கொடுத்து அப்படியே அனுப்பிடலான்னு நினைச்சியா? நைட்டு இங்கே தான் சாப்பிட்டுட்டு போவாரு, நீ சமையல் பண்ணியிருக்கல்ல என கேட்டாள் ரதி. ஓ, சமையல் அப்பவே பண்ணிட்டேன், மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு சொன்னேன்னா இப்போ அதை ரெடி பண்ணிடுறேன் என்றாள் ஜானகி. அத்தை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்றான் தேவா. இங்கேயே சாப்பிடுங்க மாப்பிள்ளை என்று ராஜனும் கூற, பாட்டி எனக்கும் சேர்த்து தான் சமையல் பண்ணியிருப்பாங்க என்றான் அவன். அவன் அப்படி சொன்னதும், என்ன மாப்பிள்ள முதன் முதலா வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடாம போனா எப்படி, கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு போங்க என்றாள் ஜானகி. தேவாவின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ரதி, அம்மா அவர் இன்னைக்கு இங்க சாப்பிடுவாரு, பாட்டிக்கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் என்று கூற, ராத்திரிக்கு இங்க சாப்பிட்டா நானும் இங்கேயே இருந்துடுவேன், அது உனக்கு ஓகேவா என்று அவள் காதில் சென்று தேவா கேட்க, என்னம்மா மாப்பிள்ளை என்னம்மா சொல்றாரு என்று ராஜன் கேட்டார். சொல்லு ரதி, மாமா கேக்குறாருல்ல என்றான் தேவா சிரிப்பை கை வைத்து மறைத்து கொண்டு. அது ஒன்னும் இல்லப்பா, அவருக்கு இப்போ பசிக்கலையாம், இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு அப்புறமா சாப்பிட்றேன்னு சொல்றாரு என்று சமாளித்தாள் ரதி. ரதியும் ஜானகியும் சமையல் அறைக்கு சென்றுவிட ராஜன் தன் சிறு வயது அனுபவங்கள் மற்றும் ஜானகியை திருமணம் செய்தது என்று அவருடைய பழைய கதையையெல்லாம் தேவாவிடம் பேசிக்கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் உணவு தயாராக முதலில் ரதிக்கும் தேவாவிற்கும் உணவு பரிமாறினாள் ஜானகி. குழந்தையையும் அவர்களுடனே சாப்பிடச் சொல்ல அவள் விளையாடி கொண்டிருந்ததால் வேண்டாம் என்றாள். நிவிக்கு நானே ஊட்டி விடுறேன், நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க என்று ஜானகி நிவியை சாப்பிட வைத்தாள். இரவு ஒன்பது மணிக்கு தேவா அங்கிருந்து கிளம்ப தயாரானான். நிவி போகலாமா என்றான் தேவா. டாடி, ரதிமாவையும் கூட்டிட்டு போலாம், இல்லனா நாமும் ரதிமாவோட இங்கேயே இருக்கலாம் என்றாள் நிவி. இத்தனை நேரம் டேடியுடன் இருப்பேன் என்று கூறியவள் இப்போது ரதிமாவும் வேண்டும் என்று சொன்னதும் ரதியை பாவமாக பார்த்தான் தேவா. நிவியிடம் வந்த ரதி, நிவி செல்லம், நீ அப்பா கூட போ, நான் காலையில வந்துருவேன், ரதிமாக்கு காய்ச்சல், அதான் டாக்டர் கிட்ட போய் ஊசி போடணும், என்னோட வந்தேனா உனக்கும் ஊசி போட்டுடுவாங்க என்று அவள் சொல்ல சரி என்று தலையாட்டி விட்டு தேவாவின் கையை பிடித்து கொண்டாள் நிவி. வெளியில் கார் வரைக்கும் ரதியும் அவர்களுடன் வந்தாள். அவளை பிரிய மனமில்லாமல் நடந்தான் தேவா. குழந்தையை முன்னிருக்கையில் உட்கார வைத்துவிட்டு டிரைவிங் சீட்டிற்கு வந்து உட்கார்ந்து சீட் பெல்ட்டை போட்டான். வெளியில் நின்று பாய் என்று டாட்டா காட்டிய ரதியிடம் பதிலுக்கு பாய் சொல்லாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். தேவா, ஏன் என்னாச்சு என கேட்டாள் ரதி. இப்படியெல்லாம் பாய் சொன்னேன்னா என் வண்டி ஸ்டார்ட்டே ஆகாது பாரு என்று அவன் காரை ஸ்டார்ட் செய்ய அது மீண்டும் ஆஃப் ஆனது. கார் ஆஃப் ஆகுதா, பின்ன எப்படி பாய் சொல்லணும் புரியாமல் கேட்டாள் ரதி.
என்ன செல்லம்மா, உனக்கு எல்லாமே மறந்து போச்சா என்றான் தேவா தன் கன்னத்தை தொட்டு காட்டி. ஓ சாரி என்று அவள் அவன் பக்கம் வர தேவா கார் கண்ணாடியை முழுவதுமாக இறக்கினான். அவனுடைய இரு கன்னங்களையும் மாறி மாறி காட்ட அவன் கன்னங்களில் முத்தமிட்டாள் ரதி. ரதிமா நானு என்று நிவி தேவாவின் மடியில் ஓடி வந்து உட்கார்ந்து கொள்ள குழந்தையின் கன்னத்திலும் முத்தமிட்டுவிட்டு எனக்கு என்று அவள் கேட்க தேவா ஒரு கன்னத்திலும் நிவி ஒரு கன்னத்திலும் என்று ஒரே நேரத்தில் இருவரும் அவளுக்கு அன்பு முத்தங்கள் வைக்க, ஓகே பாய் நிவி, நீ பாட்டிக்கிட்ட சமத்தா இருக்கணும், அப்புறம் டேடியை பத்திரமா பார்த்துக்கோ என்று ரதி சொல்ல, ஓகே டேடியை நான் பார்த்துக்கிறேன் என்று பெரிய மனுஷி போல மழலை மொழியில் கூறியவள் அவளுடைய கையை ரதியிடம் நீட்டி ஹைஃபை என்றாள். சரி நான் கிளம்பவா என்றவன், ரதி அப்புறம் நாளைக்கு ஆஃபீஸ் வருவதானே என கேட்டான். ஆஃபீஸ்க்கெல்லாம் லீவ் போட மாட்டேன், வெள்ளிக்கிழமை கல்யாணத்துக்கு மட்டும் ஒரு நாள் லீவு கொடுத்தீங்கன்னா போதும் என்று அவள் சிரித்து கொண்டே கூற, ஓகே பாய் டேக் கேர் என்று கூறிவிட்டு தேவா காரை கிளப்பினான். கார் மறையும் வரை வாசலில் நின்று தன் கையை ஆட்டி பாய் சொல்லிக் கொண்டே நின்றிருந்தாள். வீட்டிற்கு சென்றதும் நிவி தூங்கிவிட தேவாவிற்குத்தான் ரதி அவனுடன் இல்லாமல் தூக்கமே வரவில்லை. அவளுடன் வெகு நேரம் போனில் பேசிக் கொண்டிருந்தான். பிறகு ஒரு மணி வாக்கில்தான் அவனுக்கு உறக்கமே வந்தது. அடுத்த நாள் காலை எழுந்தவுடன் முதல் வேலையாக ரதிக்கு போன் செய்தான். செல்லம்மா என்னடி பண்ற, எனக்கு காஃபி வேணும் என்றான். காஃபி போட்டு பிளாஸ்கில் அப்பா கிட்ட கொடுத்து விடவா என்றாள் ரதி. பாவம் அவரு, ஒரு காஃபிக்காக அங்கிருந்து இங்க அனுப்புவியா என்றான். மாப்பிள்ளை கேட்டா மாமனார் பண்ணித்தானே ஆகணும் என்றாள் ரதி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சரி நீ என்ன பண்ற என்றான். ரேணு வந்தா அதான் அவகிட்ட பேசிட்டு இருக்கேன் என்றாள் ரதி. அப்போ காலையில ஆபீஸ்க்கு வர்றல, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்றான். வேண்டாங்க, நானும் ரேணுவும் வந்துடுறோம். ரேணுவை பார்த்தும் ரொம்ப நாள் ஆச்சு, அதனால அவ கூட பேசிக்கிட்டே நானும் அவளும் ஒன்னா வந்துடுறோம் என்றாள் ரதி. இன்னும் ரெண்டு நாளா கஷ்டப்பட்டு கடத்தணும் என்றான் தேவா. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் ஆஃபீஸில் உங்க கூட தானே இருக்க போறேன் என்றாள் ரதி. ஆழ்ந்த பெருமூச்சு விட்டவன், ஆமா அதுதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு என்றான். பாட்டி சொன்னதைப் போல இரண்டு நாட்கள் வேகமாக ஓடிவிட்டது. ஆனால் தேவாவிக்குத்தான் அந்த இரண்டு நாளும் இரண்டு யுகமாக தெரிந்தது. வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணிக்கு பரிகார பூஜை. அது முடிந்ததும் எட்டரை மணிக்கு முகூர்த்தம். தேவா மீண்டும் பட்டு வேஷ்டி சட்டையில், நிவி அழகாக பட்டு பாவாடை சட்டை. ஆறரை மணிக்கெல்லாம் கோயில்ல இருக்கணும். பாட்டி ஐந்து மணியிலிருந்தே அவனை அவசரப்படுத்தி கொண்டிருந்தார். பாட்டி, தேன்மொழியும் அவங்க அம்மாவும் வராங்கன்னு சொன்னீங்களே, அவங்கள நேரா கோயிலுக்கு வர சொல்லிடுங்க என்றான் தேவா. ஆறு மணிக்கு வர வேண்டிய பஸ்ஸு ஏழு மணிக்கு தான் வருமா, ஒரு மணி நேரம் லேட்டு. பஸ் ஸ்டாப்புக்கு யாரையாவது அனுப்பி அவங்கள கூட்டிட்டு வர சொல்லிடுப்பா என்றார் பாட்டி. சரி பாட்டி, ரோகனை அனுப்புறேன், அவன் ஃப்ரீயா தான் இருக்கான் என்றான் தேவா. ரோகனுக்கு ஃபோன் செய்தான் தேவா. ரோகன் கிளம்பிட்டியா?
அண்ணா, நான் இப்போ பார்லர் போயிட்டு இருக்கேன். எட்டு மணிக்கு கரெக்டா அங்க கோயிலுக்கு வந்துடுவேன் என்றான்.